KL Rahul for the first time in IPL history middle ஆர்டரில் ஆட போறாரு. அது அவரோட டீமுக்கு பெனிஃபிஷியலான திங்கா இல்லைனா ஆப்போனண்ட்டுக்கு அது பெனிஃபிஷியலான திங்கா அப்படின்றது தான் Rajasthan Royals versus Lucknow Super Giants மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. First of all, Indian டீமுக்காக KL ராகுல் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்சஸ்லையும் 50 ஓவர் மேட்சஸ்லையும் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல தான் ஆடுறாரு. ரொம்பவே நல்லா ஆடுறாரு. T20ல அதுவும் IPL மாதிரியான டோர்னமெண்ட்ல அவர் மிடில் ஆர்டர்ல சக்சீட் ஆவாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விதான் இருக்கு. பட் சக்சீட் ஆவாரு அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். அண்ட் KL ராகுல் ஆஸ் அ ஃபினிஷரா நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல லீவ் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த மேட்ச், அதாவது Rajasthan Royals vs Lucknow Super Giants match பார்த்தீங்கன்னா சவாய் மான்சிங் ஸ்டேடியம்ல நடக்குது. சவாய் மான்சிங் ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸ் உடைய கிரவுண்ட்ஸ் அண்ட் பேட்டிங்க்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்லி இல்லை. பவுலிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக இந்த கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா பிக் சைஸ் உடையது. அண்ட் இந்த கிரவுண்டில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல சீம் மூவ்மெண்ட் கிடைக்கும். அண்ட் போன சீசன் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸே பார்த்தீங்கன்னா 59 ரன்ஸ்க்கு ஆல் அவுட் ஆனாங்க. அதில் மோஸ்ட் ஆஃப் the wickets பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் எடுத்திருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த சவாய் மான்சிங் ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் தரும். அண்ட் ஸ்பின்னர்ஸ்க்கு லாங் பவுண்டரிஸ் இருக்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலர்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். இப்போ நம்ம பேட்ஸ்மேன்ஸை பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோன்னா பேட்ஸ்மேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிஷியலான திங்காக இருக்காது, ஒரு ஃப்ளாட் ட்ராக்காக இருக்காது அப்படின்னு சொல்லி ஆகணும். கொஞ்சம் பிக் சைஸ் கிரவுண்ட் காரணத்தினால பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ் இந்த கிரவுண்ட்ஸில் கஷ்டப்படுவாங்க. பட் ஒன்ஸ் பேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா செட் ஆகிட்டா ஒரு பிக் ஸ்கோர்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. நியூ பேட்டருக்கு இந்த கிரவுண்டில் செட் ஆகி அடிக்கிறது ஒரு மிகப்பெரிய டஃப்பான விஷயமா தான் இருக்கும். அண்ட் அதனால் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணுற டீம் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை சூஸ் பண்ணி ஒரு பிக் ஸ்கோர் போஸ்ட் பண்ணால் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் ஜெயிப்பாங்க அப்படின்றது என்னோட கருத்து. அண்ட் இந்த கிரவுண்டில் எந்த பார் ஸ்கோராக இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் ஆடும் போது 166 அப்படின்றது ஒரு பார் ஸ்கோராக இருந்திருக்கு. அண்ட் செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 168 அப்படின்னு ஈஸியாக சேஸ் பண்ண முடியுது. பட் பவுலிங் ஃபர்ஸ்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் அதிக முறை ஜெயிச்சிருக்காங்க. பட் 3:30க்கு நடக்கிற மேட்ச் காரணத்தினால அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணால் ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்தாவே இருக்கு. ஸோ இப்போ நம்ம சவாய் மான்சிங் ஸ்டேடியம்ல சூட்டார பவுலிங் லைனை எந்த டீமுக்கு இருக்கா அப்படின்றத பார்க்க போறோம். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நவீன் உலக், மோஷின் கான் அண்ட் ஷமார் ஜோசப் பார்த்தீங்கன்னா விளையாட போறாங்க. அண்ட் இந்த மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த சவாய் மான்சிங் ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெனிஃபிஷியலான திங்காகவே இருக்கும். நல்ல பவுன்ஸ் கிடைக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. பட் ஸ்விங் பவுலர்ஸ் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மோஷின் கான் ஸ்விங் போடுவார். பட் அவ்வளோ பெரிய நேமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்க போகிறது. அதனால லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இல்லை கம்பேர்ட் டு Rajasthan Royals. Rajasthan Royals கிட்ட பார்த்தீங்கன்னா சந்தீப் சர்மா இருக்காரு, ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு, ஆவேஷ் கான் இருக்காரு. இந்த மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க ரீசெண்ட் டைம்ஸில். ட்ரெண்ட் போல்ட் பார்த்தீங்கன்னா வேரியஸ் லீக்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சந்தீப் சர்மா போன சீசன் ஒரு எக்ஸலண்ட்டான சீசனாகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஆவேஷ் கான் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அதனால ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஒரு எட்ஜ் கொடுக்கலாம். அண்ட் ஸ்பின் பவுலர்ஸ் கிட்டேயும் பார்த்தீங்கன்னா அஸ்வின் அண்ட் சஹல் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கிட்டே இருக்காங்க. வேற நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியை பார்த்தோம்னா ரவி பிஷ்னா அண்ட் குல்னால் பாண்டியா தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே நல்ல ஸ்பின் பவுலர்ஸ் தான். பட் அஸ்வின் அண்ட் யுசி சகல் பார்த்தீங்கன்னா ஒரு பிக் நேம்ஸ் அப்படின்னு சொல்லி ஆகணும். அவங்களுக்கு கண்டிஷனுக்கு ஏற்ப அவங்களால அடாப்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் பிக் பவுண்டரிஸை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா பவுலிங் எட்ஜ் அதாவது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு தான் கொடுத்தாகணும். பேட்ஸ்மேன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கிட்ட மிடில் ஆர்டரில் கொஞ்சம் வீக்னஸ் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பட் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா middle order look settled and Yashasvi Jaiswal and Jos Buttler நல்ல ஃபார்ம்லேயே இருக்காங்க. அதனால இந்த மேட்சை ஜெயிக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் 53% சான்ஸ் கொடுக்குறோம். அண்ட் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கு 47% சான்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சாக இருக்க போகிறது யசஸ்வி ஜெய்ஸ்வால் அப்படின்னு நாங்கள் கருதுறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த மேட்சை ஈஸியாகவே ஜெயிச்சிருவாங்களா, இல்லைனா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி ஒரு ஃபைட்டை தருவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.